ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு Dinam oru ganam நாம் பேச போகிறது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு விஷயந்தான், பாவமான விஷயம் கூட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kolkothaவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்கு, அந்த வன்கொடுமைக்கு கோர்ட்டில் அந்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாரும் கேட்கறது மரண தண்டனை. நீதிபதி கொடுத்த அந்த 17 லட்சம் ரூபாயை கூட அவங்க பேரண்ட்ஸ் வாங்க மாட்டேன்ட்டாங்க. எங்களுக்கு வேண்டியது நீதி அப்படின்னு சிபிஐக்கு போய் 4 வருஷம் ட்ரையல் நடந்தும் கூட அவங்க ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டே மறுபடியும் மரண தண்டனை கொடுக்கணுன்னு மறுபடியும் ட்ரையலுக்கு போகிறாங்க. இது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை கண்டிப்பாக சட்டத்தால் இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு இந்தியா பூராமே எல்லாரும் வெகுண்டெழுந்த ஒரு கேஸு. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. ஓகே, அடுத்த கேஸ் சரி, அது இன்னும் எப்படி நடக்குன்னு பார்ப்போம். கோர்ட்டில் இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. அடுத்தது கேரளாவில் நடந்த கீஸ்மாங்கிற அந்த ஷரோன் அந்த பையனை கொலை பண்ணனது, அதை பாருங்களேன். அது இல்லைன்னு முடிவாகி யாருமே கொலை பண்ணலை அப்படின்னு முடிவாகி கடைசியில் போலீஸுடைய அந்த கேஸை எடுத்து நடத்துனதுனால அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டு அவளுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அங்கே உண்மையாகவே தெரிஞ்ச ஒரு கேஸுக்கு குற்றவாளின்னு தீர்ப்பளித்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலை. ஆனால் இது 2 வருஷம் கழித்து ஒரு என்னன்னே தெரியாமல் நடந்த கேஸை போலீஸ் எடுத்து நடத்தி அந்த பொண்ணு தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி அவளுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. பெண் என்பதற்காக அவளுக்கு எந்த பாகுபாடும் கொடுக்கலை. ஒரு உயிரை எடுத்ததற்கான ஒரு தண்டனை அவளுக்கு கிடச்சிருக்கு. இதிலும் சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க யாரும் இல்லை. அதுலேயும் சரி இதுலேயும் சரி, ரெண்டுலேயும் குற்றவாளின்னு போலீஸ் முடிவு பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணினது தான். அவன் இப்போ சொல்கிறான், இது நான் குற்றவாளி இல்லை, நான் கழுத்தில் ருத்ராட்சம் போட்டுட்ருக்கேன், அப்படி இருந்துச்சுன்னா அது தப்பு செஞ்சால் என்னை காட்டி கொடுத்துரும், இதில் வேற ஒருத்தங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான்.
இந்த பொண்ணு முதல்ல இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் கடுபடியாக விசாரிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம், ஆமாம் நான் தான் ஜூஸில் வந்து விஷத்தை கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன ஒரு முரண்பாடு பாருங்க. ஆனால் ரெண்டுக்குமே நேரடி சாட்சி இல்லை. இருந்தாலும் அந்த கயவனுக்கு ஆயுள் தண்டனையும் இந்த பெண்ணுக்கு மரண தண்டனையும் கொடுத்து நீதி வழங்கியிருக்காங்க கோர்ட்டில். இது ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது, இப்போது யூடியூப் எல்லாத்துலேயும் ரொம்ப ட்ரெண்டிங்காக ஆயிட்டு வர்ற விஷயம் என்னென்னா, பழைய சினிமாவில் நடந்த விஷயங்களை, அதாவது 80s 90s அப்போ இருந்த ஹீரோ ஹீரோயின், அவங்க தயாரிப்பாளர், டைரக்டர், ப்ரொடியூசர், அவங்கள பற்றி இப்போ வந்து கதை கதையாக சொல்கிறாங்க. அதை நான் தான் சொன்னேனே, இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஒருத்தரும் ஒரு கேமராவும் ஒரு கேமராமேனும் இருந்துட்டால் இதை வேணால் எடுத்து யூடியூப்பில் போடுவாங்க. அப்படி இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டுருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் பற்றி கண்டமேனிக்கு போடுறாங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தருடைய பர்சனல் விஷயத்தை இப்படி போடணுமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இதை போட்டால் அதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். யூடியூபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் எப்படியோ 5 நிமிஷம் வியூ போனால் போதும், நமக்கு ஆயிரக்கணக்கில் வியூ போச்சுன்னா பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக நினச்சதெல்லாம் போடுறாங்க. அது 80s 90s நடந்தது, அப்போ நடந்தது, இப்போ நடந்தது எல்லாத்தையும் எடுத்து இப்போ ட்ரெண்டிங்கில் போட்டுட்ருக்காங்க. அது தேவையில்லை, ஆனால் பார்க்குறவங்க பார்த்துட்ருக்காங்க. என்னென்னா சினிமா அப்படின்னு போட்டாவே எல்லாரும் பார்ப்பாங்க. ஒன்றுமே இருக்காது, அவங்க இருந்தாங்க அப்படின்னு போடுவாங்க. கடைசியில் பார்த்தா அப்படி இருந்தாங்களா அப்படின்னு போடுவாங்க. யூடியூபர்ஸ்க்கு எது தான் போடணும்னு ஒரு இது இல்லாமல் போச்சு. அந்த மாதிரி கண்டது கண்ணிலேயே பார்க்க சகிக்காதவங்களையெல்லாம், ஆபாசமாக பேசுகிறவங்களையெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இதை நிறுத்தணும்னு நம்ம சொன்னால் முடியாது. இதை வந்து பார்க்காம விட்டால் தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வர்றது நிற்கும். சரி, அடுத்தது சின்னத்திரை. சின்னத்திரையில் வர இந்த நடிகர் நடிகைகள் பண்ணுற அலப்பறை தாங்க முடியலைங்க. பெரிய திரையே வெள்ளித்திரையில் சினிமாவில் வர்றவங்க தேவலாம் போட்டிருக்கு. இவங்க ட்ரெஸ்ஸும் அவங்க அலட்டிக்கிறதும் அவங்க போடுற கண்டென்ட்டும் அடடடடடா சொல்லவே முடியல. ரெண்டாவது, சன் டிவியில் கயல்னு ஒரு சீரியல் வந்து பாருங்கள். ஐயோ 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 ஐயோ, காதில் ரத்தமே வந்துடும் போல் இருக்கு. ஒன்றா போலீஸ் ஸ்டேஷன், இல்லை ஆஸ்பத்திரி, இல்லை அந்த அம்மா திட்டுறது, இந்த எழிலோட அம்மாவா வராங்க பாருங்க, உமா ரியாஸ். வரும்போதெல்லாம் இப்படி பூனை மாதிரியே இப்படி மூஞ்ச வச்சுட்டு காட்டுவாங்க. அவன் கோபமாக இருக்காங்களாம். அதையே பார்த்து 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 கண் சலிச்சு போச்சு. அந்த அம்மாவை காமிக்கும் போதெல்லாம் பணத்துக்காக பணத்துக்காக அப்படின்னு இந்த டைலாக்கி 1,00,000 வாட்டி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூஞ்சி இப்படின்னு பூனை மாதிரி காமிச்சிட்டு அப்படியே அந்த அம்மாவை காமிச்சிட்ருக்காங்க. என்னைக்கு தான் அதை முடிப்பாங்களோ தெரியல. இப்போ மறுபடியும் குடும்ப விருதுகள்னு ஒன்று போடுறாங்க வருமாமா. அதில் வந்து இந்த கயல் ஜோடியை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படின்னு வேற கேட்குறாங்க. ஐயையோ தாங்களடா சாமி, முடிங்கப்பா சீக்கிரம். அந்த கயல் வந்து எவ்வளோதான் தாங்குவா, ஒரே ஒருத்தி சம்பாதிக்கிறாளாம். வீட்டை பாருங்க எப்படி இருக்குது, வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, சாப்பிட்றாங்க. அந்த பொண்ணு மெடிக்கல் படிக்குது, அண்ணனுக்கு வேலையில். அவன் எத்தனை தடவை தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், ஒன்றா ஹாஸ்பிட்டலு இல்லை போலீஸ் ஸ்டேஷனு, இதையே மாற்றி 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 காமிச்சு அறுக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த பொண்ணு இந்த தொடர் ஆரம்பத்துலேருந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ஒரு 3 வருஷம் இருக்குமா. ஐயையோ நம்பவே முடியல சாமி, சீக்கிரம் அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. லாஜிக்கே இல்லாமல் ஒரு சீரியல் வருதுங்க. எல்லா சீரியலுமே லாஜிக்கே இல்லை. எதிர்க்கிறவங்க வந்து வீட்லேயே இருப்பாங்க அவங்க. இன்னொன்று இப்போ ஒன்று புதுசாக வந்துட்டுருக்கு. ஒரு வீட்டில் கணவன் மனைவி 2 பேர்த்துக்கும் சண்டையாமா, 2 பசங்க, ஒருத்தன் வந்து அப்பா கட்சி, ஒருத்தன் வந்து அம்மா கட்சி. இப்படி நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட பிரித்து விட்ருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு சீரியல் வந்துட்டுருக்கு. அதுலேயும் இவங்களே வந்து பேரை வச்சுக்கிறது, நீ வந்து விஜய் சேதுபதி மாதிரி இருக்க, நீ வந்து சூர்யா மாதிரி இருக்க அப்படின்னு இவங்களே ஒரு பேர் வச்சுட்டு அதுங்க தலகணத்து போய் திரியுதுங்க அந்த சீரியலில். இப்படியெல்லாம் இவங்க சொல்லி நம்மளை பார்க்க வைக்கிறாங்க. பார்க்குறோமா? அது வேறு விஷயம். பார்க்குறவங்க பார்க்குறாங்க, பார்க்காதவங்க போகிறாங்க. இப்படி அருமையாக நல்லதாக சொல்லிக் கொடுக்குற சீரியல் இருந்தால் பரவாயில்ல. இப்போ வர சீரியல்லாம் அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இன்னொன்று, இந்த சூப்பர் சிங்கர் மாதிரி வர பாட்டு காட்சிகள் இப்போ ஜீ தமிழில் வர்றது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா பாடுறாங்க பசங்க, எல்லோரும் நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ஜூரிஸ் எல்லாம் நல்லா பாடுறாங்க. அதுலேயும் நல்ல வேளை இப்போ வந்து இந்த காஸ்ட்டு இன்னும் கூட சொல்லப்போனால் மலையாளி பெண்ணு வந்தாக்கா பாடுறதுக்கு வந்தாங்க, இந்த ஸ்வேதா மோகன் எந்திரிச்சுன்னு அப்படி கை தட்டுவாங்க. பிராமின்ஸ் வந்தாங்க போன தடவை ஜட்ஜஸ் எல்லாம் பிராமின் பொண்ணுங்க வந்தால் அப்படி கை தட்டுவாங்க. அது ஒன்று வந்துச்சு ஒரு லூஸ் மாதிரி. அந்த பொண்ணு அதை விட நல்ல வேளை அதுக்கு டைட்டில் எதுவும் கொடுக்கல. அந்த மாதிரி வந்தால் ஆஹா ஓஹோன்னு வந்து புகழ்ந்து தள்ளுவாங்க.
இந்த லிட்டில் சாம்ஸில் வந்து ஒரு சில பொண்ணுங்க நல்லா தான் பாடுது, ஆனால் வாய்ஸ் நல்லா இல்லை அந்த மாதிரி. ஆனால் ஒரே ஒரு பொண்ணு அந்த யோகஸ்ரீ அருமையாக பாடுது. அதுக்கு வந்து சினிமாவில் சான்ஸ் யாராவது வாங்கி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு போட்டியாக வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு இங்கே உட்காந்துட்ருக்கிறவங்க அவங்கள வந்து ஆஹா நீ நல்லா பாடுற அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்னுவாங்க. அந்த பொண்ணுக்கு சான்ஸ் வாங்கி கொடுங்க, அது பாவம் ஏழை குடும்பம், அது முன்னேறி வரட்டும், நல்லா பாட்டு பாடுது, நல்ல வாய்ஸு, அதை வந்து சொல்லி கொடுத்து, அதாவது பேசிக் நாலேஜ் வேணும் இல்லையா மியூசிக்கில், அதெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு வரலாம் அப்படின்னு யாராவது நினைப்பாங்கன்றீங்க? நினைக்க மாட்டாங்க. அப்போ 10 பேர் தான் இருந்தோம், 10,000 பேர் இருக்கோம், இது இந்த காம்படிஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு அம்மா வந்து இன்டர்வியூவில் சொல்லுது. அவா சொன்னா இவா சொன்னான்னுட்டு. ஆமாம், நீங்களே எல்லாம் இருந்துட்டுருங்க, திறமை இருந்தால் கூட யாரையும் முன்னேற விட மாட்டேங்க. அந்த அம்மா சினிமாலையும் பாடுது, கர்நாடிக் மியூசிக்கும் பாடுது, ஆனாலும் அந்த அம்மாவுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கலையாம். ஒரே ஒரு இளையராஜா பாட்டு பாடிட்டா நம்ம அப்படியே மேலே வந்துடுவோம் சினிமாவில் காட்டுற மாதிரி அப்படின்னு நினச்சிச்சான். எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ திறமையானவங்களாம் இருக்கும்போது நீ அவா இவான்னு பேசினா மட்டும் வந்துடுவேன்னு நினைக்கலாமா? இளையராஜா யாருக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு தான் கொடுப்பாங்க. நீ அவா இவான்னு பேசினா மட்டும் அவர் கொடுக்க மாட்டார். அதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கூட நீ வாங்க முடியாது. ஓகேயா? ஏஆர் ரஹ்மான் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஏதோ அவர் ஹிந்தியிலேருந்து இங்கே துரத்தி விட்டாங்க. போயிட்டு வாப்பா தமிழ் தமிழ்னு பேசிகிட்டு இருக்கேன்னு இங்கே வந்துட்டார். இங்கே வந்தாலும் அவருக்கு மவுஸ் குறையில, பாடிட்டுருக்காரு. அவர் குடும்பத்தில் நடந்த ஒரு அன்வான்ட் திங்ஸ்னால இப்போ கொஞ்சம் சோர்வாக இருக்கார். அதனால தமிழில் நிறையா படம் பண்ணுறாரு. அவர் ஆஹா ஓஹான்னு தலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க. எல்லாம் வந்து சினிமா உலகத்தில் வந்து வேறையே, அதுவே கனவு தொழிற்சாலைன்னு சொல்கிறது. வேறு இதுலேயே வந்து பின்னாடி முதுகில் குத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி முதுகில் குத்த நிறைய பேர் இருக்காங்க. இருக்கும்போது அங்கே சினிமாவில் கேட்கணுமா? காசு விளையாடுற இடம் இல்லையா? அதனால் என் கண்டதும் நடக்கும், எல்லாமே நடக்கும் அங்கே. இப்போ கூட ஏதோ வந்து அவ அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, ஒருத்தர் முன்னேறிட்டா தீர்ந்து போச்சு, அவங்கள பற்றி 1000 சொல்கிறது, அந்த மாதிரி வந்துட்டுருக்கு காசிப்பெல்லாம். அதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க சொல்கிறதுக்குன்னு. இந்த யார் பழைய பத்திரிக்கைக்காரங்க, அப்புறம் இந்த சினிமாவில் நடித்தவங்க. அந்த காலத்தில் வந்து இவர் வந்து பத்திரிகை நிருபராக இருந்தாங்களாம். அப்படி பார்த்தால 3-4 பேர் இருக்கிறாங்க, பேர் சொல்ல விரும்பலை. இவங்கெல்லாம் என்னவோ நேரில் பார்த்த மாதிரி அவங்கள பற்றி இவங்கள பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதையும் யூடியூப்பில் போட்டு காசு சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. இன்டர்வியூ கொடுக்கும்போதே காசு வாங்கிப்பாங்க, அது இல்லாமல் வியூஸ் போனால் காசு வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது.
யூடியூப்பில் வீடியோ பார்க்குறவங்க என்ன மாதிரி டீச்சிங் வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை பார்க்குறாங்களான்னா பார்க்குறதில்ல. டீச்சிங் வீடியோ, கர்நாடிக் மியூசிக்கு, அதில் வந்து டுட்டோரியல் போடுறவங்க எல்லாம் இருக்காங்க. நல்லா சொல்லி கொடுக்குறவங்க இருக்காங்க. அதை பார்த்து வியூஸ் போகிறதுக்கு பண்ணி நானும் 4 வருஷமாக போட்டுட்ருக்கேன். எனக்கு இன்னும் வரவே இல்லை. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 1000க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்தேன், 750 ஆயிடுச்சு. அது எப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரில. சரி போயிட்டு போகுது, நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு நானும் போட்டுட்ருக்கேன். இன்னும் எனக்கு வந்து 250 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். நீங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோட இந்த சேனல் @Anbudan lkn இதை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த Dinam oru ganam அப்படிங்கிற இந்த வீடியோவை நான் டெய்லி ஒன்று ஒன்று போடுறேன், பாருங்கள். ட்ரெண்டிங் ஆகியிருக்கிற விஷயத்தை தான் போடுவேன், ட்ரெண்டிங் இல்லாத விஷயத்தை போடலை. முதல்ல என்ன விஷயம் அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? பாய். இப்போ ஒன்று போட்டிருக்கேன். இன்னொன்று கேட்டிருந்தேன் போன வீடியோலேயே, பகவத்கீதை போடட்டுமா, நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? என்கிட்ட புக் இருக்குது, நான் மீனிங்கோடு போடுவேன், போட்டிங்கன்னா எனக்கு ஆதரவு கொடுப்பீங்களா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கீதையை நான் போடுறேன், மீனிங்ஸும் சொல்கிறேன். எனக்கு சன்ஸ்கிரிட் தெரியும், நான் படித்தது ஹிந்தியில் இருக்குது, படிச்சுட்டு நான் அந்த மீனிங்ஸ் போட்டு புக்லேயே இருக்குது, நான் அதை போடுறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி பார்ப்போமா அடுத்த எபிசோடில்? அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன். இங்கே வந்து நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர் சூலூரில். சூலூர் பல்லடம் ஏரியாவில் யாருக்காவது ஹிந்தி, கர்நாடிக் மியூசிக், வாய்ப்பாட்டு, வீணை கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் சொல்லிக் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.